Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நீ இத்தனை நாட்களாக யார் உன்னை தேடி வர வேண்டும், யார் உன் வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து ஏங்கி தவித்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த நபரை உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகின்றார். அவரின் வருகையால் நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியில் திகைக்கப் போகிறீர்கள் தங்கமே. உனக்கு பிடித்த ஓர் உறவை நீண்ட நாட்களாக நீ பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்து இருக்கும் சமயத்தில் நீ மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டத்தை உன் குடும்பத்தாரும் பார்த்து கொண்டு அவர்களும் மிகுந்த வருத்தத்தில் உள்ளனர். கவலைப்படாதே தங்கமே, நீ தேடும் மனம் விரும்பும் நபரிடமிருந்து நிச்சயம் உனக்கான அழைப்பு கூடிய விரைவில் வந்து அவரே உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காகவே தவமிருக்க போகின்றார். நீ விரும்பிய அந்த உறவுடன் மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். ஆயுட்காலம் முழுவதும் நீ அந்த உறவை பிரியாமல் இருக்க உன் அம்மா நான் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன். உண்மையான உறவு ஒருபோதும் தோற்று போவதில்லை என்று உன்னிடம் நான் பலமுறை கூறினேன் அல்லவா? உண்மையான அன்பு உயிரான உறவும் நிச்சயம் பிரிவு என்ற பாதையை நோக்கி நடை போட்டாலும் வாழ்க்கை முழுவதும் அந்த பிரிவு நிலைத்து இருக்காது தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நிலையான உண்மை. இனிவரும் பிறப்புகளில் எப்படி இருக்கும் என்று உன் நற்பண்பு நற்செயல் மட்டுமே தீர்மானிக்கும் என அறிந்து வாழ் தங்கமே. யாரையும் நீ அதீத அன்பு செலுத்தி ஏமாற்றி விடாதே. ஒருவர் உன் மீது உண்மையான அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தால் அவர்களை நீ எக்காரணம் கொண்டும் கைவிட்டு விடாதே. இப்பொழுது ஏன் இந்த உறவை பிரிந்திருக்க வேண்டும் என்றால் இது காலத்தின் கட்டாயம். அதனால் இவற்றை யாராலும் மாற்ற முடியாது.
நீ வலியில் அழுகின்றாய். உன் வலியை நான் புரிந்து கொள்கின்றேன். வலியால் அழுவாதே தங்கமே. உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து கூட பார்க்காத அளவிற்கு நீ உயரப் போகின்றாய். உனக்கான உறவு உன்னிடம் வரும்பொழுது நீயும் உன் குடும்பமும் சந்தோஷ அடைய போகிறீர்கள். உன் அம்மா என்று உன்னுடனே இருந்து உன்னை பாதுகாத்து நல்ல வழிக்கு கொண்டு செல்வேன். நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி.